எல்லோருக்கும் வணக்கம். பெருமாள் கோவில்களில் சொர்க்க வாசல் எப்படி பிறந்தது? அந்த கதையை பார்ப்போம். தேவலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பகல் பொழுதாக இருக்கும். ஆடியிலிருந்து மார்கழி வரை இரவாக இருக்கும். பகல் பொழுதை உத்தராயணம் என்றும் இரவை தட்சிணாயனம் என்றும் அழைப்பார்கள். மார்கழி மாதம் தேவலோகத்தில் விடியற்காலையாகும். இந்த காலத்தையே பிரம்ம முகூர்த்தம் அல்லது உச்சஸ்காலம் என்பார்கள். இந்த நேரத்தில் வைகுண்ட வாசல்கள் திறந்தே இருப்பதால் பகவான் அதன் வழியாக வந்து நமக்கு காட்சி தருவார். அந்த நாளே வைகுண்ட ஏகாதசி. வருடத்திற்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வரும். இவற்றில் மார்கழியில் வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வைகுண்ட ஏகாதசியை மோக்ஷ ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். இந்த ஏகாதசியின் போது பெருமாள் கோவில்களில் சொர்க்க வாசல் திறந்திருக்கும். அதன் கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒரு நாள் விஷ்ணு பகவான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அவருடைய இரு காதிலிருந்து மது கைடபர் என்ற இரு அசுரர்கள் தோன்றினார்கள். இருவரும் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தார்கள். அசுரர்களை அடக்க முடியாமல் தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் முறையிட்டார்கள். பெருமாள் அசுரர்களுடன் போர் புரிந்தார். விஷ்ணுவிடம் அசுர சகோதரர்கள் சரணடைந்தார்கள். பகவானே, தங்களின் சக்தியால் உருவான எங்களுக்கு நீங்கள்தான் கருணை காட்ட வேண்டும் என்று கேட்டு வைகுண்டத்தில் பெருமாளுடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றார்கள். இந்த அசுரர்கள் தங்களைப் போல் பலரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும் என்று எண்ணி பெருமாளிடம் வரம் வேண்டினார்கள். பெருமாளே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்தில் வெளிவரும்போது தங்களை தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவம் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று வரம் கேட்டார்கள். பெருமாளும் அந்த வரத்தை ஏற்றுக்கொண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதுவே பூலோகத்தில் பெருமாள் கோவில்களில் சொர்க்க வாசல் தோன்றிய கதை. இது ஒரு ட்ரையல் என்று சொல்லலாம். நாம் வைகுண்ட பதவியை அடைவதற்கு முன்பு பூலோகத்தில் ஒரு ட்ரையல் செய்து பார்த்து கொள்ளலாம். நாமும் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் கோவில்களுக்கு சென்று சொர்க்க வாசலை தரிசித்து பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.